ஆனந்தமாகவும், பொறுப்பாகவும், சிறிதளவு புத்திசாலித்தனத்துடனும் இருக்கும் ஒரு மனிதரால், அனைத்தையும் மிகவும் சீரியஸாக அணுகும் ஒருவரை விட, சவாலான சூழ்நிலைகளை வெகுசிறப்பாக கையாள முடியும்.
ஏதோ ஒரு அதிகாரம் உண்மையாயிடுச்சு. கடவுள் சொன்னாங்க, வேதத்தில் சொன்னாங்க, சத்குரு சொன்னாங்க, இல்லை வேறு ஏதோ குரு சொன்னாங்க, இதில் உண்மையாயிடுச்சு. அதிகாரம் உண்மையாயிடுச்சுன்னா அது சரியான முறை இல்லை. உண்மை உங்கள் வாழ்க்கையில் அதிகாரமாக இருக்கணும். உண்மை மட்டும்தான் அதிகாரமாக இருக்கணும். அப்போ தான் வாழ்க்கை சரியான முறையில் முறையில் நடக்கும். உண்மை அதிகாரத்தில் இருக்கணும்னா நீங்கள் இந்த அளவுக்கு பக்குவம் வரணும் உங்களுக்கு. இப்போ எனக்கு என் உயிருடைய அடிப்படையே தெரியல, அப்படியே வாழை வந்திருக்கிறேன்னு புரிஞ்சுக்கணும். நாம் எனக்கு புரியலையே நான் உணர்ந்தீங்கன்னா புரிஞ்சுக்கணும், ஒரு ஆர்வம் பிறக்கும். ஆனால் இப்போ நாம் என்ன பண்ணோம், புரியலையே என்ற பக்குவம் நமக்கு வரல. புரியாததுக்கு எல்லாமே நாம் ஒரு நம்பிக்கை கொண்டு வந்துட்டோம். அவர் அப்படி சொன்னாங்க, இவர் இப்படி சொன்னாங்க, இதில் இப்படி எழுதாங்க, அதில் எப்படி எழுதாங்க, யார் யாரோ என்னென்னமோ சொல்லிக்கிட்டோம். உங்கள் உயிர்ன்றது நீங்கள் உணர்ந்தா தானே புரியும். நான் ஏதோ சொல்லிக்கிறேன், நான் சொன்னது எப்படி உண்மையாயிடும்? சத்குரு யாருன்னு தெரியலன்னா, ம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் தமிழ்நாட்டுக்கு வந்தப்போ உங்களுக்கு யாருன்னு தெரியல, அப்போ சொன்னால் ஏதோ சொல்லிக்கிறா இவனு நினச்சாங்க. இப்போ கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிட்டா, ஓ இப்போ இவர் சொன்னதெல்லாம் உண்மைன்னு ஆயிடுச்சு. இப்படி வேலை பண்ணாத உண்மை. உண்மைன்றது உணர்ந்தால் மட்டும்தான் உண்மை. சத்குரு சொல்கிறாங்க, கவனித்து பார்க்கலாம், தேடி பார்க்கலாம் என்ற உணர்வு வந்தால் நல்லது. அவர் சொன்னதான் உண்மைன்னு நினச்சா பிரயோஜனம் இல்லை. என்னதுக்குன்னா அது உங்கள் வாழ்க்கையில் உண்மை ஆகாது. சும்மா நம்பிக்கை மட்டும்தான் வளரும். உண்மையே அதிகாரமாக வரணும் நம்ம வாழ்க்கையில். எப்போ உண்மை அதிகாரமாக இருக்குதோ, உண்மைன்னா இவ்வளோதான், எல்லா நிலையிலும் நிலையிலையும் செயல்படும். செயல்படாதது என்ன பிரயோஜனம்னு கேட்குறேன். இப்போ ரொம்ப தத்துவங்கள் இருக்குது நம்மக்கிட்ட, ஒன்றும் செயல்படலை. செயல்படாத தத்துவம் வச்சு என்ன பண்ணிக்கிறது?